பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பின் இயேசுவே, இன்று நான் உம்முடைய திருப்பாதங்களில் வந்து விழுகிறேன். என் வாழ்க்கையில் நான் செய்த தவறுகளையும் பாவங்களையும் உமக்கு முன்பாக ஒப்புக்கொள்கிறேன். சில நேரங்களில் நான் தடுமாறியிருக்கிறேன், வழி தவறியிருக்கிறேன். ஆனால் இன்று உம்முடைய இரக்கத்தை நம்பி வருகிறேன். என் இதயத்தை சுத்தமாக்கி, என் பாவங்களை மன்னித்து, எனக்கு ஒரு புதிய மனதையும் புதிய ஆவியையும் தாரும். இயேசுவே, நோய்களும் வேதனைகளும் என்னை சுமையாக அழுத்துகின்றன. உடல் வலியும் மனக்கவலையும் என்னை களைப்படையச் செய்கின்றன. நீர் நோயாளிகளை குணமாக்கினீர், தவறி விழுந்தவர்களை தூக்கி நிறுத்தினீர். அதே கரங்களால் இன்று என்னையும் தொட்டு ஆரோக்கியத்தை தாரும். உம்முடைய குணப்படுத்துதல் என் வாழ்வில் நிகழட்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் வேண்டும். பழைய துயரங்களையும் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் மறந்து புதிதாக ஆரம்பிக்க உம்முடைய பலத்தை தாரும். குடும்பத்தில் சமாதானமும் வேலையில் வெற்றியும் உறவுகளில் அன்பும் நிறைய செய்யும். என் எல்லா கனவுகளையும் நீர் நனவாக்கி என் வாழ்வை ஆசீர்வாதமான பயணமாக மாற்றும். இயேசுவே, இனி நான் எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் உம்முடைய வழிகாட்டுதல் வேண்டும். எது சரி, எது தவறு என்று தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறேன். உம்முடைய கிருபை என்றும் என்னோடு இருந்து என்னை காத்து வழிநடத்தட்டும். இயேசுவே, சிறுமியிலும் துன்பத்திலும் எங்களை விட்டு விடாதீர். எங்கள் மீதான உமது ஆசீர்வாதம் மழையும் பொழிய செய்தருளும். எங்கள் வாழ்க்கையில் காயப்பட்ட இடங்களை சுகப்படுத்தும். மனம் முறிந்த இதயங்களுக்கு ஆறுதல் தந்தருளும். நாங்கள் நம்பிக்கை இழந்த போது உன் வார்த்தை நம்மை மீண்டும் எழுப்பட்டும். ஆண்டவரே, எங்கள் துன்பங்களை வெற்றியாக்கும் சக்தி உம்மிடம்தான், எங்கள் அச்சத்தை நம்பிக்கையாக்கும் சக்தி உம்முடையது தான் என்று உம்மிடம் முழுமையாக ஒப்படைக்கின்றோம். எங்கள் வாழ்க்கையை உம்முடைய சித்தப்படி நடக்கட்டும். எங்கள் வீட்டில் சமாதானமும் உடலில் ஆரோக்கியமும் இதயத்தில் அமைதியும் ஆன்மாவின் உற்சாகமும் தரும் இயேசுவே, உமது நாமத்திற்கு என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். ஆமென். சங்கீதம் 91 அதிகாரம். நம்மை பாதுகாக்கும் இறைவன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர், எல்லாம் வல்லவரின் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார்.
ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணியினின்றும் கொன்றழிக்கும் கொள்ளை நோயினின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர்தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்துவரும் அம்புக்கும் நீர் அஞ்சமாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்சமாட்டீர். உம் பக்கம் 1000 போர் வீழ்ந்தாலும் உம் வலப்புறம் 10,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. பொல்லார்க்குக் கிடைக்கும் தண்டனையை நீரே பார்ப்பீர். உம் கண்ணாலேயே நீர் காண்பீர். ஆண்டவரை உம் புகலிடமாய்க் கொண்டீர். உன்னதரை உம் உறைவிடமாக்கிக் கொண்டீர். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது. வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்க்கு அவர் கட்டளையிடுவார். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வர். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நீர் நடந்து செல்வீர். இளஞ்சிங்கத்தின் மீதும் விரியன் பாம்பின் மீதும் நீர் மிதித்துச் செல்வீர். அவர்கள் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை விடுவிப்பேன். அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை பாதுகாப்பேன். அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். நீட்டிய ஆயுளால் அவர்களுக்கு நிறைவளிப்பேன். என் மீட்பை அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்ட பொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
முள்முடி சூட்டப்பட்ட போது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். திவ்விய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. செபிப்போமாக. சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே. எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம்.
இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.